நாம் ஒரு ஸ்டைலாக முடி வெட்டலான்னு பார்த்தோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது ஒரு ஸ்டைலில் போயிடுச்சு. சரி வாங்க கான்செப்ட் போகலாம். என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, பொதுவாகவே வந்து பார்த்தோம்னா மகாபாரத போரில் வந்து கிருஷ்ணருடைய தூது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அவர் கிருஷ்ணர் தூதுக்கு போயிட்டு வர்றாரு. தூதுக்கு போயிட்டு வந்தோடனே சண்டை கன்ஃபார்ம், போர் கன்ஃபார்ம்னு முடிவானவுடனே அவர் என்ன பண்ணுறாரு, முக்கியமான ஒரு காய் நவுத்துறாரு. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா குந்தி தேவியை போய் பார்க்குறாரு. குந்தி தேவியை பார்த்து சொல்கிறாரு, என்னங்கிறாரு, அத்தை அத்தை உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், தனியாக வாத்தங்கிறாரு. தனியாக கூப்பிட்டு போய் என்னங்கிறாரு, ஆமாம் உனக்கு இந்த 5 பிள்ளைங்க பிறக்கறதுக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி உனக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சாமே, ஞாபகம் இருக்குதா அத்தை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அட பாவி மனுஷன், நான் யாருக்குமே சொல்ல, எங்கள் அப்பா அம்மாவுக்கே தெரியாது, எனக்கு என் தோழிக்கு மட்டும்தான் தெரியும், அவளும் செத்து போயிட்டா, இது எப்படா உனக்கு தெரியும்னப்ப, அதை விட அத்தை அந்த பையன் யாருன்னு தெரியுமா, அந்த பையன் தான் கர்ணன் அப்படிங்கிறாரு. சொன்ன உடனே இந்த அம்மாவுக்கு இருந்துட்டு தூக்கி வாரி போட்டுருது, என்னது என் பையன் தான் கர்ணனா, அவன் தான் ஆப்போசிட் டீம் துரியோதனன் கௌரவர்கள் டீமில் போய் இருக்கிறானா அப்படின்ட்டு. இப்போ என்ன கிருஷ்ணா பண்ணுறதுன்னு சொல்லி குந்தி தேவி கேட்குறாங்க. உடனே கிருஷ்ணர் என்னங்கிறாரு, நான் சொல்கிற மாதிரி கேளு, நீ போய் கர்ணனை இங்கே வான்னு சொல்லி கூப்பிடு, சப்போஸ் அவன் வரல அப்படின்னு சொன்னான்னா அவங்ககிட்ட 2 வரத்தை கேளு அப்படின்னு சொல்லி காதில் ஒரு 2 வரத்தை சொல்லி அனுப்பி விட்றாரு. அங்கே போன உடனே குந்தி தேவி என்ன பண்ணுறாங்க, கர்ணனை மீட் பண்ணுறாங்க. போயிட்டு இந்த மாதிரி உன்கிட்ட பேசணும்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே தனியாக கூட்டு போய் பேசுகிறாங்க. கண்ணு நீ தான் கண்ணு என் பையன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. உடனே கர்ணன் இருந்துட்டு அப்படியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாசத்தை புளியிறாங்க. அப்புறமேட்டு அந்த அம்மா என்ன பண்ணுது, சரி வாக்கன்னு போலாங்குது. அவர் உடனே எங்கம்மாங்கிறாரு. இந்த மாதிரி கண்ணு வா நம்ம கூடயே போகலாம், நம்ம தாய் பிள்ளைங்களாம் இருக்கிறாங்க பஞ்சபாண்டவர்கள், நீ அவங்களுக்கு ஃபேவராரு, துரியோதனை கழட்டி விட்டுரு வாக்குன்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லுது அந்த அம்மா. உடனே வந்து இந்த இடத்துல தான் முக்கியமான விஷயமே வருது, ஓகேங்களா. அப்போ கர்ணன் என்னங்கிறாரு, என்னம்மா சொல்கிற, அப்படிலாம் விட்டுட்டுலாம் வர முடியாது, நீ என்ன நினச்ச, ஒரு மனுஷனுக்கு மொத்தம் 4 பேர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க, தாய், தந்தை, குரு, தெய்வம், ஓகேங்களா. நீங்கள் 4 பேருமே எனக்கு சரியாக அமையலை, எனக்கு கடைசியாக 5வதாக சொல்லப்படாத ஒன்று என்னென்னா நல்ல நண்பனா துரியோதனன் மட்டும்தான் கிடச்சிருக்கிறான், நீங்களாம் எனக்கு என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன கண்ணு இப்படி சொல்லிவிட்டேன்னு அவங்க அம்மா கேட்கும்போது அப்போ ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, பெத்த தாய் குந்தி தேவி, நீ என்னை ஆற்றுல தூக்கி எறிஞ்சு விட்ட. ரெண்டாவது தந்தை சூரியன், அவர் சும்மா வேடிக்கை மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தார். மூணாவது குரு பரசுராமர் என்ன பண்ணார், நீ வந்து சத்திரியன் கிடையாது, ஸோ உனக்கு நான் வந்து கற்றுக்கிட்ட எல்லா வித்தையும் போர் செய்கிறப்ப மறந்து போயிடும்னு சாபம் விட்டார். நாலாவது தெய்வம், தெய்வமே மனுஷ ரூபத்தில் வந்து என்னை கொலை பண்ணிக்கிட்டு இருக்குது டெய்லியும். அது மட்டும் இல்லாமல் இந்திரனாக இருக்கிறவரே வந்து என்னோடய கவச குண்டலத்தை யாசகமாக வாங்கிட்டு போயிட்டாரு. இப்படி எதுவுமே எனக்கு சரியாக அமையலை, ஆனால் ஒன்றே ஒன்று தான் சரியாக அமைஞ்சிச்சு, சொல்லப்படாத ஒரு விஷயம் நண்பன், நல்ல நண்பனாக எனக்கு துரியோதனன் கிடச்சிருக்கிறான். ஆனால் அவன் என்னோட சகோதரன் இப்போ நீங்கள் சொல்லி தான் தெரியும், அவன் எனக்கு சகோதரனாக இருக்க வேணாம், அவன் எனக்கு நல்ல நண்பனாக இருந்தால் போதும்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. சொன்ன வாட்டி என்ன ஆகுதுன்னு சொல்லி கேட்டோம்னா, உடனே நம்ம என்ன பண்ணுது, கிருஷ்ணர் சொன்ன ஞாபகம் வந்து 2 வரம் கேட்குது. என்னங்குது, நீ வந்து அர்ஜுனன் கூட மட்டும்தான் சண்டை போட்டு அர்ஜுனனை மட்டும்தான் கொலை பண்ணணும், இது மொதல் வரம். ரெண்டாவது வரம், நீ நாகாஸ்திரம்னு ஏதோ வச்சிருக்கிறியாமே, அந்த நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மேலே ஒரு டைம் தான் நீ அம்புடணும், ரெண்டாவது டைம் விடக்கூடாதுன்னு சொல்லி 2 வாரம் வாங்கிக்குது. சொல்லி விட்டோன்னே எல்லாம் ஒரு வரம் கொடுத்துறாரு. கிளம்பும்போது கர்ணன் வந்து குந்தி தேவி கூப்பிட்றாரு, இங்கே வாமா நான் சொல்கிறேன், எனக்கு நீ 2 வரம் கொடுங்கிறாரு. சிலபஸ்லேயே இல்லாத கேள்வி, அவுட் ஆஃப் கொஸ்டின். அவர் என்னங்கிறாரு, இந்த மாதிரி 2 வரம் கேட்குறாரு. மொதல் வரம், நான் தான் உன் பையன் அப்படின்ற விஷயத்த இந்த போர் முடிகிற வரைக்கும் நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுங்கிறாரு. ரெண்டாவது, நான் செத்து போயிட்டேன்னா நான் செத்து போன வாட்டி நீ என்னை மடியில் தூக்கி போட்டு அழுவுமா, அப்பயாச்சும் அம்மாவோட மடின்னு நான் தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லி கர்ணன் வந்து குந்தி தேவி அம்மாவை பார்த்து சொன்னாராம். உலகத்திலேயே போருக்கு போகும்போது தான் திரும்பி வரமாட்டோம், நம்ம செத்துருவோம்னு சொல்லி போருக்கு போனது ரெண்டே ரெண்டு பேர் தான். கன்ஃபார்மாக நம்மளுக்கு சங்கு தாண்டான்ற மாதிரி போனது ரெண்டே பேர் தான். ஒன்று கும்பகர்ணன், கூட பிறந்த சகோதரனுக்கோசரம் ராவணனுக்கோசரம் போய் சாவ போகிறோன்னு தெரிஞ்சே போனார். ரெண்டாவது கர்ணன். கர்ணன் சண்டைக்கு போகும்போது தெரிஞ்சே தான் போகிறாரு. இந்த மாதிரி நம்ம போனோம்னா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க நம்மள ஜெயிக்க முடியாது, நம்ம போர் செய்வோம், ஆனால் விதி வலியது, சூழ்நிலைகள் நம்மளை ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்லி தெரிஞ்சே தான் போகிறாரு நண்பனுக்கோசரம். அப்படி போகும்போது 18 நாள் குருட்சேத்திர போர் நடக்குது. 17வது நாள் போரில் வந்து பார்த்தோம்னா கர்ணன் இறக்குறாரு. இறந்து போன உடனே அந்த சாயங்காலத்திலே போரை நிறுத்தி போடுறாங்க ரெண்டு பேருமே. குந்தி தேவி வந்து அழுவும் போது தான் வந்து பாண்டவர்களுக்கு இது நம்மளுடைய மூத்த அண்ணன்னு சொல்லி தெரிய வருது. ஸோ போரை நிறுத்திடுறாங்க. இந்தாண்ட கௌரவர்களுக்கும் பெரிய இழப்பு, பாண்டவர்களுக்கும் பெரிய இழப்பு. ஸோ இந்த மாதிரி கர்ணன் அப்படிங்கிற ஒருத்தர் செத்து போனோடனே டோட்டல் போருமே இடைநிறுத்தம் பண்ணி வைக்கிறாங்க. நம்ம விளையாடும் போது வெயிட்டிஸ் போடுவோம்னா அந்த மாதிரி வெயிட்டிஸ் போட்டு நிறுத்தி வைக்கிறாங்க. நிறுத்தி வச்சுட்டு இல்லை ரெண்டு டீமுமே அழுகுறாங்களாம். ஒரு பக்கம் பாண்டவர்கள் அண்ணன் செத்து போயிட்டாங்கன்னு அழுகுறாங்களாம். இன்னொரு பக்கம் கௌரவர்கள் டீமில் துரியோதனன் இருந்துட்டு என்னோட நண்பன் போயிட்டான், என்னோட தளபதி இறந்துட்டான்னு சொல்லி அவர் அழுகுறாராம். இந்த மாதிரி ஒரு விஷயம் அப்படிங்கிறது கர்ணன் இறந்து போன வாட்டி நடந்திருக்குது. கேட்கவே ரொம்ப மிராக்கலாக இருக்குது.